மூலக்கடவுள் விநாயகப் பெருமானை வணங்கி இன்றைய ஜாதக ஆய்வுக்குள் நாம் பயணிப்போம். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருக்கும் இந்த வீடியோ பதிவு என்பது சற்று கொஞ்சம் பெரிய பதிவு, இரண்டு அல்லது மூன்று பாகங்களாக கூட செல்லும். அதாவது ஜாதகத்தில் திருமணமும் தாம்பத்தியமும் என்ற தலைப்பில் இந்த வீடியோவானது செல்கின்றது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏனென்றால் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் திருமணத்தின் மூலம் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், மகிழ்ச்சிகள், இன்னல்கள் என்று பல்வேறு விஷயங்கள் ஏன் ஏற்படுகின்றன. சிலர் ஒரு அற்புதமான தாம்பத்திய வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். சிலர் அதற்கு நேர் எதிராக திருமணத்தன்றே ஒரு பிரியக்கூடிய சூழ்நிலையோ, ஒரு மாதம், ஒரு வருடம், இரண்டு வருடத்திற்குள் பிரிவினைகள் என்பது ஏற்படுகின்றது. காதல் திருமணம் சில வெற்றி பெறுகின்றன, சில முறிவு பெறுகின்றன. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்பதை நாம் அட்வான்ஸ் கேபி ஆஸ்ட்ராலஜி முறையில் மிகவும் துல்லியமாக காண இருக்கின்றோம். எனவே அன்பர்களே, சற்று பொறுமையாக இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரை பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது தெம்பு கிடைக்கும். மனைவி என்றால் யார், கணவர் என்றால் யார், ஏன் அவர்களோடு நாம் சண்டையிடுகின்றோம் போன்ற விஷயங்களுக்கு ஒரு புரிதல், இது ஒரு கவுன்சிலிங் என்று கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதுதான் இந்த கேபி ஆஸ்ட்ராலஜியின் மகத்துவம். வாருங்கள், பயணிப்போம். ராசி கட்டத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்களானால் மேசம் என்பது லக்னமாக கொண்டால் துலாம் என்பது ஏழாம் பாவம், அதாவது கலஸ்திரஸ்தானம். இந்த ஏழாம் பாவத்தின் சின்னம் எதுவென்று நீங்கள் பார்த்தீர்களானால் தராசு சின்னத்தை கொடுத்திருப்பார்கள். அதாவது வியாபாரிகளிடமும் நீதி தேவி தேவதையிடமும் இந்த தராசு சின்னமானது உள்ளது. ஏனென்றால் இந்த குடும்பத்தை, நிர்வாகத்தை அரவணைத்து செல்வதில் மிக மிக முக்கியமான இடத்தை பெறுவர்கள். ஆணுக்கு அவனுடைய மனைவியும், ஒரு பெண்ணிற்கு அவனுடைய அவளுடைய கணவனும். எனவே ஒருவருக்கொருவர் தராசு முள்ளின் இரண்டு பக்கம் உள்ள தட்டுகள் போல அவர்கள் பேலன்ஸ் செய்து வாழ்க்கையை வழிநடத்தும் போது இந்த வாழ்க்கை பயணம் அடுத்தடுத்த சந்ததிகளை நோக்கி செல்கின்றது. இல்லையெனில் அந்த லக்னம் அந்த ஜாதகருடன் அவருடைய சந்ததி முடிவுக்கு வருகின்றது. எனவே இந்த வாழ்க்கை முழுவதுமே நமது சந்ததியை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அந்த ஒப்பற்ற புள்ளியை நோக்கி நமது அனைவரது பயணமும் பயணிக்கின்றது.
அடுத்து ஒரு மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கைக்கு ஆக்டிவேட் ஆக வேண்டிய பாவங்கள் எது என்று நாம் பார்க்கும்போது, நமக்கு மகிழ்ச்சியினையும் சந்தோஷம் தரக்கூடிய பாவம் எது என்றால் பதினொன்றாம் பாவம். அதாவது லக்னம் என்ற ஜாதகருக்கு அதிகபட்ச உச்சபட்ச லாபத்தையும் சந்தோஷத்தையும் மனமகிழ்ச்சியும் தருகின்ற பாவம் எது என்றால் அது பதினோராம் பாவம். அந்த பாவம் ஏழாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவமாக வரும். ஒரு மனிதர் எப்போது சந்தோஷமாக இருப்பார்? அவரை யாராவது சந்தோஷப்படுத்த வேண்டும். நாம் ஒரு படத்திற்கு போகின்றோம், அங்கே கதாநாயகனும் கதாநாயகியும் டூயட் பாடி ஆடி பாடி மகிழ்ச்சியாக நம்மை சந்தோஷப்படுத்துகின்றார்கள். நாம் யாரை யாரையெல்லாம் தொடர்பு கொள்கின்றோமோ, யாரை பார்க்கின்றோமோ, இவையெல்லாம் ஏழாம் பாவம். அந்த பாவத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது அந்த பாவத்திலிருந்து வருகின்ற அந்த ஐந்தாம் பாவமான பதினோராம் பாவம் நமக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தருகின்றது. அதே போல ஏழாம் பாவத்திலிருந்து பார்க்கும் பொழுது ஐந்தாம் பாவம் ஏழாம் பாவத்திற்கு பதினோராம் பாவமாக வரும். எனவேதான் ஒரு ஜாதகத்தில் ஐந்து மற்றும் பதினோராம் பாவங்கள் வலிமையாக செயல்படும் போது அந்த ஜாதகர் ஒரு மிகச்சிறந்த கணவனாகவோ அல்லது ஒரு மிகச்சிறந்த மனைவியாகவோ செயல்படுகின்றார். மனைவி மேல் கணவனும் கணவன் மேல் மனைவியும் மிகுந்த ஒரு பற்று உள்ள நபர்களாக அவர்கள் வாழ்க்கையை நடத்துகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஏழாம் பாவம் என்பது ஜாதகருக்கு தகுதியுடைய நபர்களாக, அதாவது ஏழாம் பாவம் என்பது சரிசமம் ஜாதகரின் ஒரு அவருடைய சூழ்நிலைக்கேற்ற ஒரு தோழன் தான் அமைவார்கள். எப்பொழுதுமே ஜாதகர் எப்படியோ அப்படியே அவரை சந்திக்கும் நபர்கள் இருப்பார்கள். எனவேதான் இந்த இரண்டும் மிகவும் சரிசமமான விஷயங்கள் என்று நாம் நடுகின்றோம். எனவே நண்பர்களே, நீங்கள் உங்கள் கணவனையோ அல்லது உங்கள் மனைவியை காணும் பொழுது உங்களை நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களை நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களைப் போலத்தான் அவர் இருப்பார். அதாவது நீங்கள் கண்ணாடியை பார்த்தால் கண்ணாடியில் நீங்கள் எதை பிரதிபலிக்கின்றீர்களோ அதுதான் மீண்டும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். எனவே நீங்கள் கணவரிடம் மனைவியிடம் அன்பை வெளிப்படுத்தினால் அன்பும், கோபத்தை வெளிப்படுத்தினால் கோபமும், துரோகத்தை வெளிப்படுத்தினால் துரோகமும் கிடைக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். இதுதான் வரலாறு. எனவேதான் இந்த எப்பொழுதும் இந்த தாம்பத்தியம் என்பது ஒரு மிகச்சிறந்த கலை என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். மற்ற உறவுகளைப் போலல்லாமல், நண்பர்களைப் போலல்லாமல், தாய் தந்தையரை போலல்லாமல், சகோதர பாசத்தை போலல்லாமல் இந்த தாம்பத்தியம் என்ற உறவு மட்டும்தான் கடைசி வரை வருகின்றது. அதுதான் அந்யோன்யம் என்று நமது முன்னோர்கள் கூறுகின்றார்கள். ஒரு கர்மம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது எத்தனையோ நம்ம கர்ம காரியங்களை செய்து வந்தாலும் ஒரு கணவன் மனைவியாக இல்லற வாழ்க்கையை வாழ்ந்து நமது காலத்தை முடிக்கும் போதுதான் அது இந்த பூமியில் நாம் பிறந்ததற்கு புண்ணியம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அடுத்து ஜோதிட முறைப்படி நாம் நெருங்கி செல்வோம். ஒவ்வொரு பாவமும், அதாவது ஒவ்வொரு ராசியும் அதில் மூன்று நட்சத்திரங்கள் உள்ளன. இப்போது நம்ம மேச ராசி என்று எடுத்துக்கொண்டால் அங்கே அஸ்வினி, பரணி, கிருத்திகை, அதாவது கேது, சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்களில் நட்சத்திரங்கள் உள்ளன. நட்சத்திரத்தை வைத்து பலன் சொல்வது பாரம்பரிய முறை. ஒவ்வொரு அதாவது நட்சத்திரம் என்பது மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் பன்னிரண்டு கட்டங்களையும் ஒன்பது கிரகங்களையும் கொண்டு மிக அற்புதமான ஜோதிட முறையாக நமது முன்னோர்கள் பாரம்பரிய முறையை கொண்டு வந்தார்கள். கடவுள் அருள் கிடைத்த காரணத்தால் திரு கிரு கே கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களும், அடுத்து பாஸ்கரன் ஐயா அவர்களும், அடுத்து எனது குருநாதர் திரு தேவராஜ் ஐயா அவர்களும் இந்த அட்வான்ஸ் கேபி மெத்தடை மெருகூட்டி நமக்கு அற்புதமான ஒரு படையலாக கொடுத்துள்ளார்கள். எனவே அந்த முறைப்படி நாம் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது எந்த விதத்திலும் ஒரு இம்மியளவும் அனுகிரகத்தால் பிரச்சனைகளை ஏதும் இல்லாத தம்பதிகளாக அந்த தம்பதிகள் வாழ்வர். சரி, எவ்வாறு என்று பார்க்கும்பொழுது எப்பொழுதுமே நட்சத்திரம் என்பது ஒரு பரந்துபட்ட இடத்தை குறிக்கின்றது. இப்போது நீங்கள் சென்னை என்று எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய இடம், அதில் எத்தனையோ பேர் லட்சக்கணக்கான மக்கள் வாழ்கின்றார்கள். எனவேதான் நட்சத்திரத்தை விட அந்த நட்சத்திரத்தை தசாபுத்தி வாயிலாக, அதாவது தசாபுத்தி கணக்கீட்டின்படி ஒன்பது பகுதிகளாக முதலில் நாம் பிரித்துக் கொள்கின்றோம். அதுதான் உப நட்சத்திர கோட்பாடு. அந்த உப நட்சத்திரை மீண்டும் ஒன்பது பாகங்களாக பிரிக்கும் பொழுது உப உப நட்சத்திரம். எனவேதான் ஒவ்வொரு பாவ முனையையும் நட்சத்திரம், உப நட்சத்திரம், உப உப நட்சத்திரம் என்று நாம் பிரிக்கின்றோம். இதுதான் பாவ ஆரம்ப முனை. ஒரு ஜாதகரின் விதியினை தீர்மானிக்கின்ற இடம் இந்த பாவ முனை. அந்த பாவ முனையில் ஜாதகர் பிறந்த நேரத்திற்கேற்ப மிக துல்லியமாக நாம் உப நட்சத்திரத்தை எடுக்கின்றோம். அதாவது ஒரு லக்னத்தில் நட்சத்திரத்தை விட உப நட்சத்திரம் துல்லியமானது, உப நட்சத்திரத்தை விட உப உப நட்சத்திரம் துல்லியமானது. எனவே நாம் இந்த உப நட்சத்திரம் என்பது ஃபேக்ட், அதாவது ஒரு இடத்தில் நடக்கப்படும் விஷயத்தை நிர்ணயிக்கின்ற பகுதியில் இருக்கின்றது. எனவேதான் நாம் உப நட்சத்திரத்தை எடுக்கின்றோம். அந்த உப நட்சத்திரத்தை எடுத்து அந்த உப நட்சத்திர அதிபதியாக கிரகத்தை, அந்த கிரகம் நின்ற நட்சத்திரம், உப நட்சத்திரம், உப உப நட்சத்திரம் என்ன தொடர்பு பெறுகின்றதோ அந்த தொடர்பினை வைத்து ஜாதகரின் விதியினை மிகவும் துல்லியமாக நாம் அறிந்திருத்து கூறுவதால் மிகவும் பலன்களும் மிக துல்லியமான வருகின்றது. ஒரு ஜாதகத்தில் ஏழாம் பாவ புத்திநாதன், அதாவது உப நட்சத்திர அதிபதி யாரோ அவர் தானென்ற நட்சத்திரம் உப நட்சத்திரம் வாயிலாக ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது ஆகிய பாவங்களை தொடர்பு கொள்ளும் பொழுது ஜாதகர் திருமண வாழ்க்கையானது அவரது வாழ்க்கை துணையையும் சந்தோஷப்படுத்தி அவரும் சந்தோஷமாக வாழ்ந்து பிறவி பெருங்கடலை அவர் இனிதே கடந்து வெல்வார். இவ்வாறு அல்லாமல் ஏழாம் பாவ ஆரம்ப முனையின் உபநட்சத்திர அதிபதி அவர் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக நான்கு எட்டு பனிரெண்டு பாவங்களை தொடர்பு கொள்ளும் பொழுது வாழ்க்கையில் பெரும் போராட்டங்களை ஜாதகர் சந்திக்க வேண்டும். அதாவது போய் சிக்கி கொண்டு விடுவார். இந்த எட்டு பன்னிரெண்டு என்பது ஜாதகரை சிக்கிக்கொண்டு தவிக்க விட்டு விடும். ஏழாம் பாவ ஆரம்பவின் உபநட்சத்திர அதிபதி தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக இரண்டு ஆறு பத்து ஆகிய பாவங்களை தொடர்பு கொண்டால் ஜாதகர் சூழ்நிலைக்கேற்ப வாழ்ந்து ஒரு கலவையான ஒரு வாழ்க்கையாக, நன்மை தீமைகள் கலந்த ஒரு வாழ்க்கையாக ஜாதகரின் திருமண வாழ்க்கை என்பது அமையும். அதே போல ஏழாம் பாவம் லக்ன பாவத்திற்கு சாதகமற்ற பாவங்களை தொடர்பு கொள்ளும் பொழுது, அதாவது ஒவ்வொரு நமது கேபி முறைப்படி ஒவ்வொரு பாவமும் தொடர்பு கொள்ளும் பாவங்கள் அனைத்துமே லக்னத்தை முதன்மையாக கொண்டு போடப்பட்டவை. அவ்வாறு ஏழாம் பாவம் எட்டு என்று தொடர்பு கொள்ளும் பொழுது அது லக்னம் என்ற ஜாதகருக்கு வலிவேதனை தருகின்றது, ஏழாம் பாவத்திற்கு வருமானத்தை தருகின்றது. அதாவது ஜாதகரின் வாழ்க்கை துணைக்கு ஜாதகர் மூலம் அவருக்கு பொருளாதாரத்தில் பொருளாதார வரவில் சில பிரச்சனைகள் என்பது இருக்காது. ஆனால் ஜாதகர் மூலியமாக இன்பங்களை அனுபவிக்க முடியாது. அதாவது பணம் வரும், பொருளாதாரம் வரும், ஆனால் ஜாதகர் மூலியமாக ஏழாம் பாவம் அதாவது வாழ்க்கை துணைக்கு இன்ப துன்பங்கள், அதாவது இன்பங்கள், வாழ்க்கை தாம்பத்தியம் முக்கியம் அல்லவா, அந்த இன்பங்கள் என்பது அந்த ஏழாம் பாவம் என்ற வாழ்க்கை துணைக்கு கிடைக்காது. எனவே ஒரு குறிப்பிட்ட பாவம் மற்ற பாவங்களும் தொடர்பு கொள்ளும் பொழுது லக்னம் என்ற ஜாதகருக்கு ஒரு விளைய விளைவையும் ஏழாம் பாவம் என்ற வாழ்க்கை துணைக்கு ஒரு விளைவையும் தருகின்றது. அதே போல ஏழாம் பாவம் இரண்டு என தொடர்பு கொள்ளும் பொழுது, அதாவது எட்டு என தொடர்பு கொள்ளும் போது லக்னம் என்ற ஜாதகருக்கு வலிவேதனைகளை தருகின்றது. அதே சமயத்தில் ஏழாம் பாவம் இரண்டு என தொடர்பு கொள்ளும் போது ஜாதகர் தன் வாழ்க்கை துணை மூலமாக ஒரு பொருளாதார முன்னேற்றம் என்பது ஜாதகர் கிடைக்கும். அதாவது திருமண சமயத்தில் வரதட்சணை என்பது கிடைக்கும். ஆனால் தன் வாழ்க்கை துணை மூலமாக ஜாதகர் எதிர்பார்த்த அந்த தாம்பத்திய சுகமானது அவர் எதிர்பார்த்திற்கு எதிர்மாறாக கிடைக்கும். ஏனென்றால் வாழ்க்கை துணை எப்பொழுதும் விபத்து, வலி, வேதனை என்று துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கையில், அதாவது ஏழாம் பாவத்திற்கு இரண்டாம் பாவம் என்பது எட்டாம் பாவமாக வரும். எனவே வாழ்க்கை துணை பல்வேறு இன்னல்களில் இருக்கும் பொழுது அவர்களது வாழ்க்கையில் தாம்பத்தியம் என்பது, தாம்பத்திய சுகம் என்பது குறைவாகவே கிடைக்கும். அடுத்த பதிவில் நாம் சுக்கிரனை, அதாவது கிரக காரத்தை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அதற்கு அடுத்த பதிவில் உதாரண ஜாதகங்களை பார்க்க. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யமாக இருந்த ஜாதகங்கள், பிரச்சனைக்குள்ளான ஜாதகங்கள், குழந்தை பாக்கியம் இல்லாத ஜாதகங்கள்னு சில உதாரண ஜாதகங்களையும் நாம் இந்த திருமணமும் தாம்பத்தியம் என்ற இந்த தொடர் பதிவில் காண இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.